ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. கன்னி மூலையிலே மூலாதார முழுமுதற் கடவுளாய் இருக்கும் எம் கணபதியின் அடிவணங்கி, வலுவா தமிழுக்கு வலிமையாய் இருக்கும் எம் வடிவேலவனின் அடிவணங்கி, வலுவா தமிழுக்கு அரணாய் நின்றதினால் அரணவன் திறந்த முக்கண்ணினால் எம்மை முழு ஜோதியாய் மாற்றி மூவுலகும் அறியச் செய்த எம் சிவத்தின் அடிவணங்கி, அச்சிவத்தின் பாதியாய் இருக்கும் எம் அன்னையின் அடிவணங்கி, அருந்தமிழில் ஆதி தமிழில் ஆசிதனை உரைக்க யாம் தமிழுக்கு வலு சேர்த்த நக்கீரன் வந்து ஆசி உரைக்கின்றோம். பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை, கலியுக தேவ சித்த சபை, எம் முருகனின் திருச்செந்திலகம், சிவத்தின் சிவசபை, எம் பரந்தாமன் அமர்ந்த நிலையினால் விஸ்வ சிவசபை, இவ்வாறு பல்வேறு நாமங்களை பெற்ற இச்சிவசபைக்கு சொந்தமான ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் சிவமகா வாலை சித்தன் என்ற பேராற்றல் பேராற்றலின் உதவியோடு அவன் உதவ இவ்வுலகில் எவரும் இல்லை என்று நினைக்கும் மாந்தர்களுக்கு உதவ ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் ஞானமதை கொடுக்கும் வாலை சித்தனுக்கு அடிவணங்கி, அவ்வாலை சித்தனோடு இணைந்து இச்சிவ சபைதனை அடிபிறழாது நடத்துகின்ற எம் அகத்திய பெருமானின் பாதங்களை வணங்கி யாம் உரைக்கின்றோம். இச்சிவ சபையின் மாண்புதனை வரும் காலமதில் ஏற்படும் அந்நிகழ்வுதனை யாம் உரைக்கின்றோம். இச்சிவ சபையில் இவ்வளர் இலை நூலிலிருந்து ஒவ்வொரு சித்தர்களும் தேவர்களும் உரைக்கின்ற அந்நிலையில் வரும் காலமதில் இச்சிவ சபையில் தமிழ்ச் சங்கமானது நடைபெறும். அத்தமிழ்ச் சங்கமதில் நூல்தாங்கிய சீடர்களுக்குள் இருந்து வலுவான தமிழில் வலிமையான எளிமையாக அனைவருக்கும் புரியும் வகையிலும் எட்டா கனியாய் இருக்கின்ற ஞானமதை அனைவருக்கும் எட்டுகின்ற அரும் அமுதாய் வழங்குகின்ற அத்தமிழ்ச் சங்கமதில் இயற்றப்படுகின்ற ஞான நூல்களுக்கு ஒவ்வொரு பரிசோதனை நிலைகள் உண்டு. அதில் ஏதேனும் வலு குன்றினாலோ அதில் ஏதேனும் பொருட்கள் தவறாக இருப்பின் அதனை பொருட்படுத்தாது அந்நூல்தனை நிராகரிக்க யாம் கண்டிப்பாக அவ்விடத்தில் வந்து நிற்போம் நக்கீரன். இதை ஏன் உரைக்கின்றோம் என்றால், வரும் காலம் அதில் எழுத போகின்ற அந்நூல்கள் ஒவ்வொன்றும் ஞான நிலைதனை போதிக்கும் நூல்கள். இதுவரை எழுதப்பட்ட நூல்கள் போல் அல்லாது உயர் ஞானம். ஏனென்றால் இதற்கு முன்பு எழுதப்பட்ட நூல்களெல்லாம் ஒரு நூலை எழுத ஓர் ஞானவான் இருப்பான், ஓர் நூலை எழுத மற்றொரு ஞானவான், அவன் அவனின் புரிதலின் அடிப்படையில் நூல்கள் எழுதப்படும். ஆனால் இப்பொழுது எழுதா நூலாய் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து ஓர் சித்தனுக்கு வருகின்ற ஆற்றலின் மூலம் அவன் எழுதுகின்ற ஞான உரைகளில் இதுவரை இருந்த, இனி நடக்கப் போகின்ற, இனி வரும்.